கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்திலே தேவன் நம்ம எல்லாரையும் கொண்டு வந்து, இப்பொழுதுதான் வருஷம் தொடங்குனது போல இருந்தது. ஆனால் ஒரு மாதம் முடித்து இந்த ரெண்டாவது மாதத்துக்குள் எல்லாரையும் அடியெடுத்து வைக்கும்படியாக கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தம் இவ்வாறாக இருக்கிறது. யோபு புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் வசனம் 7 இவ்வாறாக வாசிக்கிறோம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். இங்கிலீஷ்ல கடைசி பகுதியில் வாசிக்கிற கிரேட்லி இன்க்ரீஸ் அப்படின்ற வார்த்தை. இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, இங்கே யோபுவை குறித்து சொல்லும் பொழுது அவனுடைய சூழ்நிலையை குறித்து அவருடைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள், உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஏன்? யோபு பக்தனுக்கு அந்த 8ஆம் அதிகாரத்துல சொல்லும் பொழுதே அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்தவனாய் இருக்கிறான். மனைவியை தவிர்த்து மற்ற எல்லா சூழ்நிலை, பிள்ளைகள், சொத்து, சுகம், சரீரத்துல வியாதி, பலவீனங்கள், ஓட்டை எடுத்து சுரண்டி உட்கார்ந்த நிலைமையில அடையாளமே உரு தெரியாத அளவுக்கான வேதனைகள், இப்படியாக சகலத்தை உடையவனாய் இருந்தவன் யோபு. ஆனால் சாத்தானால் சோதிக்கப்பட்டு அவனுடைய வாழ்க்கையில சகலமும் இழந்த போது அவனுடைய துவக்கம் எப்படிதான் இருந்ததாம், சாதாரணமா அற்பமா இருக்கிறது. யோபுடைய வாழ்க்கையில எல்லாம் இருந்தது ஒரு பக்கம் உண்மைதான். ஆனா இழந்த பிறகு ஒரு வாழ்க்கையை தொடங்குகிறார், ஒரு துவக்கத்தை துவங்குகிறார். என்ன துவக்கம் சொல்றாரு? அவர் என் மேல் கொன்று போட்டால் நம்பிக்கையா இருப்பேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் நம்பிக்கையா இருப்பேன். அது மாத்திரமல்ல, அவர் என்ன சொல்றாரு? தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படாது என்று சொல்ற. தன்னை விசுவாசத்துல பலப்படுத்த ஆரம்பிக்கிறார். அற்பமா எண்ணப்பட்ட அந்த யோபு வாழ்க்கை, யோபு 42ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது முடிவுக்குள்ள 2 மடங்கு கர்த்தர் யோபு கொடுத்தார். இழந்து போன பிள்ளைகளுக்கு பதிலாக புதுசா கற்பத்திங்கனியை கொடுத்தார், ஆசீர்வதித்தார். இழந்து போன மாடுகளுக்கு பதிலாக டபுள் டபுள் டபுளாக எல்லாத்துலையும் ரெஸ்டோரேஷன் பண்ணார். தேவன் அந்த பழுகவும் பெருகவும் பண்ணினார். துவக்கம் அற்பமா இருந்தது, வேதனையோடு துவங்கினார் வாழ்க்கை. தன்னை திடப்படுத்த ஆரம்பித்தார். அவருடைய ஆரம்பம் நல்லா இருந்தது, ஒரு காலத்துல நல்லா இருந்தது. ஆனா எல்லாம் இழந்த பிறகு மீண்டும் ஒரு துவக்கமா மாறுகிறது.
ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு வந்துருச்சார், ஜீரோக்கு வந்துட்டார். அப்பதான் வாக்குத்தத்தம் வருது, உம்முடைய துவக்கம் அற்பமா இருக்கலாம். இப்பொழுது யோபுவே நீ இழந்தவனை போல இருக்கிற, ஆனா இப்படிதான் உண்மை கிடையாது. ஏதோ ஒண்ணு இல்லாத போல நிற்க, அது உண்மை கிடையாது. சகலத்தையும் நீ பெற்றுக்கொள்ளுவாய், சகலத்தையும் நீ உன்னுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்குன்னு சொல்லி யோபை குறித்து வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனம், இந்த மாசம் நீங்க துவக்கம் நமக்கு எப்படி இருக்கும்? உங்களுடைய துவக்கம் சாதாரணமா இருக்கலாம், ஆனா இந்த மாசம் எதிர்பாருங்க, பெரிய பெரிய அற்புதங்களை எதிர்பாருங்க, சம்பூர்ணமான காரியங்களை எதிர்பாருங்க. கிரேட்லி இன்க்ரீஸ் ஆகணும். பொருளாதாரம்னாலும் சரி, சமாதானம் குலைச்சல்லாம் நீங்கி சமாதானம் பெருகணும், இன்க்ரீஸ் ஆகணும். பகைகள் கசப்புகள்லாம் மறைந்து இந்த மாசம் உங்களுக்கு இன்க்ரீஸ் கட்டளையிடுங்க. இன்க்ரீஸ் பெருக்கம் உண்டாக போகுது. அற்பமா இருந்தோம், சாதாரணமா இருந்தோம் அப்படின்னு சொல்ற உங்க வாழ்க்கை இந்த பிப்ரவரி மாசத்துல ஆண்டவர் வாக்குத்தத்தமா கொடுக்கிறார். உங்களுடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும், சம்பூர்ணமா இருக்கும். ஆண்டவர் இந்த மாசம் சம்பூர்ண மாசம், பெருக்கத்தின் மாசம்னு சொல்லி கூப்பிடுறார். ஒண்ணும் இல்லாதவர்கள் பெருக செய்யவா. ஐயோ, இந்த மாசம் புது மாசத்துல வந்திருக்கிறேன், ஒண்ணுமே இல்லாம வரனே, கையில ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் பெருக்கத்தை காட்டுவார் பாருங்க. அது மாத்திரமல்ல, கோலும் கையுமாய் போன அந்த யாக்கோபை தேவன் இரண்டு பரிவாரங்களுடைய மாற்றினார். ரெண்டு பரிவார கூட்டம் உடையவங்களா, கோலும் கையுமா அந்த சூழ்நிலைகள் பெரிய ஆசீர்வாதமாய் மாறி. இதை கேட்டுக்கொண்டு தேவச்சனமே, ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தம், அந்த மாசத்துக்கான வாக்குத்தத்தம் பெருக்கத்தின் மாதமா இருக்கு. உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்தை மாத்திரம் நான் சொல்ல வரல, இன்க்ரீஸ். சில குடும்ப உறவுகளால் பாதிக்கப்பட்டு, சில சொந்த பந்தங்களால் பாதிக்கப்பட்டு காயப்பட்டிருக்கீங்களா தேவ பிள்ளையே? இந்த மாசம் எதிர்பாருங்க, அன்எக்ஸ்பெக்டடா அவங்களே வருவாங்க, வந்து உங்களோட ஒப்புரவாவாங்க. எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் நடக்கும். அவங்க வந்து உங்களோட ஒப்புரவாகி சமாதானம் பெருகும். வீடுகள்ல சொந்த பந்தங்களை சமாதானம் பெருகத்தை கொடுக்க போற தேவன். விசுவாசிங்க. இந்த பெருக்கத்தின் மாதமா இருக்கும். சமாதான குலைச்சல்கள் மாறும் இந்த மாசங்கள்ல.
பொருளாதார ஆசீர்வாதங்கள் பெருகும். இந்த மாசத்துல ஸ்டார்டிங் ஜீரோ மாதிரி இருந்த உங்க வாழ்க்கை இப்போ ஆண்டவர் பெருக செய்வா, சகலத்தையும் உடையவர்களாய் மாற்றுவா. யோபுக்கு 2 மடங்கு கொடுத்தார். உங்க வாழ்க்கையில 2 மடங்கு நிச்சயமா தருவா. இழந்து போனதெல்லாம் 2ஆகி வரும், 2 மடங்கு திருப்பி தருவா. சோர்ந்து போக வேண்டாம். இந்த மாசத்துக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இந்த புதிய மாதத்தில் என்னை கொண்டு வந்தீர் ஆண்டவரே. வேதத்துல 2 என்று சொல்லப்படுகிற வார்த்தையானது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒண்டியாய் விழுந்தவன் இருக்கிறவனுக்கு ஐயோ, அவன் விழுந்தா யார் தூக்கி விடுவா அவனை? 2 பேரா இருந்தால் ஒரு சூடு உண்டாகும், அல்லது 2 பேர்ல ஒருத்தன் விழுந்தா இன்னொருத்தன் தூக்கி விடுவானே என்று சொல்லி 2 என்ற வார்த்தையை, அந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிக்க. இந்த 2வது மாதம் ஒரு பலப்படுத்தப்பட்ட மாதம், உங்களுக்கு அவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற மாதமா இருக்கும், பலனுள்ள மாதமா இருக்கும், ஒருவருக்கு ஒரு ஒத்தாசை கொடுக்கிற மாதமா இருக்கும், உங்களுக்கு உதவி செய்கிற மனுஷர்களை கொண்டு வருகிற மாதமா இருக்கும். இதை கேட்டுக்கிற தெய்வ ஜனமே, இந்த புதிய மாதத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தருடைய மகிமை ஆண்டவரே, அற்பமா எது எதை பார்க்குறாங்களோ அதெல்லாம் மகிமையா மாறுவதாக. அற்பமா இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணத்தை நோக்கி நகர்வதாக, குறைவுகள் நிறைவாகுவதற்காக செயல்படுவதாக, குறைவா இருக்கிற எல்லா காரியம் நிறைவாகும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதம் நம்முடைய பிள்ளைகள் கிரேட்லி இன்க்ரீஸா பார்க்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அடையாளங்கள் உணரட்டும். அற்புதத்து மேல் அற்புதங்களை ருசி பார்க்கட்டும். குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறட்டும். கொஞ்சமா இருக்கிறவர்கள் பெருகட்டும். ஐந்தப்பமா இருக்கிறவைகள் 5000 மீனாய் மாறும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சமாதான குலைச்சல்கள், குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், சத்துருடைய கிரியெல்லாம் விலகும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்ப உறவுகளோடு போராடி கொண்ட சகல சாத்தானுடைய கிரியைகள் நீக்கப்படுவதாக, ஐக்கியம் உண்டாவதாக, பெருகுவதாக. இந்த வருஷம், இந்த மாசம் ஆண்டவரே அநேக ஜனங்கள் ஒப்புரவாகிறது மாசமா இருக்கட்டும். பகைத்தவர்களும் ஒப்புரவாகத்தக்கதாக, நீ வேணான்னு சொல்லி போனவங்களும் உங்களோட ஒப்புரவாகத்தக்கதாக ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை உங்களுக்காக அலங்கரித்து வைத்திருக்கிறார். தேவ பிள்ளையே, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு தட்டு நிறைய ஒரு அப்பத்தை பார்க்கிறேன். அப்பம் ஆயத்தமாக்கப்பட்ட அப்பம் வருகிறதே. திடீர்னு எதிர்பாராத இடத்துல இருந்து நன்மைகள் வர்றதை நான் பார்க்கிறேன். எஸ், கர்த்தர் கொண்டு வருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஐயோ, நான் இந்த காரியத்தை எப்படி செய்ய போறேனே என்று யோசித்துக் கொண்டு தேவ பிள்ளையே, கர்த்தர் நினையாத இடத்துல இருந்து ஒரு அப்பம் ஓ, thank you Lord. ஒரு பிளேட்டில் வைக்கப்பட்ட அப்பம் போல ஒரு நன்மை, பரலோக நன்மை உங்களுக்கு வருகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள். Hallelujah, hallelujah. Thank you Lord, thank you Lord, thank you Lord. தூரத்திலிருந்து நற்செய்திகள் வருவதை நான் பார்க்கிறேன். தூரத்திலிருந்து நற்செய்திகள் வருவதை பார்க்கிறேன். Thank you Lord. விடாய்த்த ஆத்மாவை சம்பூர்ணமடைய பண்ணுகிற தேவன், தோய்ந்து போன எல்லா ஆவியும் நான் நிரப்புவேன் என்று சொல்லி கொண்டுகிறாரே. விடாய்த்து போய் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அல்லது சத்துருவினால் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு நான் சோர்ந்தே போனேன் என்று சொன்ன தேவ பிள்ளை, உங்களை நிரப்ப போற அந்த மாசம் சத்துருக்கள் வெளியேறுவார்கள். உங்களை பகைத்தவர்கள் உங்களோடு உங்கள் எல்லோரும் உங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி வைத்துக் கொண்டிருக்கிற சகல காரியங்களும் விலகப் போதே இயேசுவின் நாமம். உங்களுடைய எல்லையில இருந்து உங்களை அழிக்கணும்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ணி கொண்டிருக்கிற சகல காரியங்களும் விலகப் போதே இயேசுவின் நாமத்தினாலே. இந்த மாசத்தை எதிர்பாருங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இந்த மாதம் ஒரு டேர்ன் ஓவராக இருப்பது, கம்பேனியன், ஒரு துணையால் கிடைக்க முடியாமல் ஐயோ நான் ஒரு ஆளாக கஷ்டப்படுறேனே இந்த பார்ட்னர்ஷிப் இல்லாமல் கவலைப்படுற தேவ பிள்ளையே, பார்ட்னர்ஷிப்பை கர்த்தர் தருகிறார். ரெண்டு பேராய் கர்த்தர் செய்ய வைப்பா, ரெண்டு பேராய் ஓட முடிய செய்வா. கர்த்தர் பெரிய காரியம் இந்த மாசம் செய்ய போகிறார். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் வார்த்தை தேவைப்படுறவங்களுக்கும் இந்த வாட்ஸ்அப்பில் உள்ள குரூப்ஸில் இந்த வசனங்களை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.